நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel ThendralBarathiPhotography. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நிறைய அரசியல் சம்பந்தமான பதிவுகள்லாம் ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஓரம் வச்சுட்டு நம்ம தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். வீடியோட டைட்டில் பார்த்துருப்பீங்க. டைட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கும். என்னென்ன மாதிரியான டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்ட் டேஸில் நிறைய நண்பர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்ட கேள்வி இதுதான், நீங்கள் என்ன மாதிரியான ஏஐ டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதே மாதிரி நான் பே பண்ணணும்னு நினைக்கிறேன், எந்த டூலுக்கு பே பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வீடியோக்கு ஒரு டூல், இமேஜுக்கு ஒரு டூல், வாய்ஸுக்கு ஒரு டூல், அனிமேஷன் பண்ணுறதுக்கு ஒரு டூல், லிப்சிங் பண்ணுறதுக்கு ஒரு டூல், இது மாதிரி ஃபேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு டூல், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து நிறைய பே பண்ண வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையான மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ஏஐனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஐ தேவையா தேவையில்லையா, இந்த ஏஐ வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் தேவையில்லை, எடுத்து ஒரு ஓரம் வச்சிரும். அது வந்து சில அறிவாளிகள் பேசிகிட்டு இருப்பாங்க, அதை நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். ஒரு எடிட்டராக நமக்கு ஏஐ தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை அப்படின்றது என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் பண்ணுற வேலைகளை, பண்ணிட்டு இருந்த வேலைகளை இப்போ ஏஐ வந்து ரொம்ப சீக்கிரமாக பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புது புது விஷயங்களை பண்ணுறதுக்கு நமக்கு ஏஐ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அரைச்சமாகவே அரைக்காமல் நம்மளோட வேலைகளில் ஒரு புது விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஏஐ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கஸ்டமர்கிட்ட ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ண முடியும், நம்ம புதுசு புதுசாக ரெவன்யூ ஜெனரேட் பண்ண முடியும். சும்மா சாரி ஜெனரேட் பண்ணுறது, மாசாக காரில் நடந்து வர்றது, அப்படி இப்படி ஜெனரேட் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறது மட்டும் ஏஐ கிடையாது. இதை நம்மளோட ஒர்க் ஃப்ளோவில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, நமக்கு எப்படி வந்து இதை ரெவன்யூவாக மாற்றுறது, எப்படி நம்ம இதை வச்சு காசு சம்பாதிக்கிறது அப்படின்ற நோக்கில் நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ரொம்ப மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, இது என்னென்ன வேலைகளை பண்ணுது அப்படின்றதுல ரொம்ப மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்டோரேஷன் ஒர்க். இந்த ரீஸ்டோரேஷன் ஒர்க்கில் நம்மளால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கின சில விஷயங்களை வந்து இந்த ஏஐ நமக்கு சூப்பராக பண்ணி கொடுக்குது. இது நல்ல காசும் கொடுக்குற ஒரு விஷயமா நமக்கு இருக்குது. முன்னாடிலாம் அந்த டிஜிட்டல் பெயிண்டிங் பண்ணுறதுலாம் ரொம்ப டைம் எடுக்கும். இப்பயுமே வந்து SmudgePainting பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு படம் பண்ணுறதுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும், ஒரு நாள் 2 நாள் கூட ஆகும். ஆனால் இப்போ ஏஐ மூலமாக அதை ரொம்ப சிம்பிளிஃபையாக பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ஒரு வேலையை சீக்கிரமாக ரொம்ப சுலபமாக முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான விஷயங்களை நம்ம கிரியேட் பண்ண முடியும். இது வரைக்கும் ட்ரெடிஷ்னலாக ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டே இருந்திருப்போம், அதில் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ண முடியும். புரியுதுங்களா? அதாவது ஸ்டாக்னு சொல்லுவோம், நம்ம ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து எடுத்து எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிட்டு இருப்போம். அதே விஷயம் தான் திரும்ப திரும்ப அப்ளை பண்ணுவோம். ஆனால் இப்போ ஒரு ஒரு தேவைக்கு நம்ம புதுசு புதுசாக ஒரு விஷுவல்ஸை கிரியேட் பண்ண முடியும், புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை அப்ளை பண்ண முடியும். அதனால கிரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், மக்களுக்கும் வந்து இது ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். அப்புறம் இந்த இறந்து போனவங்களை புதுசாக வர வைக்கிறது, வீடியோவாக ஜெனரேட் பண்ணுறது, அவங்கள பேச வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெருசாக பேசப்படுது. அது ரொம்ப நமக்கு வந்து ரெவன்யூ ஜெனரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அப்புறம் நமக்கு எடிட்டிங் தேவையான விஷயங்கள், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேனர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேனரில் வந்து த்ரிஷா ஃபோட்டோ வைக்கணும், நயன்தாரா ஃபோட்டோ வைக்கணும்னு சொல்லி இதே நம்ம காலங்காலமாக வச்சுருந்துருப்போம். ஆனால் இப்போ எனக்கு வந்து ஒரு டீ கடை பேனர், அந்த டீ கடை பேனரில் மாசா அஜித் உட்காந்து டீ குடிக்கிற மாதிரி ஒரு படம் ரெடி பண்ணணும் அப்படின்னா, அந்த படம் வந்து எங்கேயாவது ஏதாவது இருந்தாலுமே அது ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
அதை நம்ம யார்கிட்டயாவது கொடுத்து அப்ஸ்கேல் பண்ணணும், வரையணும். நீங்கள் ChatGPTலையோ இல்லை ஏதாவது நானோ பனானாலோ இது மாதிரிலாம் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி அஜித்குமார் வந்து கையில் வந்து இது மாதிரி ஒரு டீ கிளாஸ் வச்சுட்டு குடிக்கிற மாதிரி மாசா ஒரு சினிமெட்டிக்காக ஒரு எஃபெக்ட் போட்டு ஒரு இமேஜ் ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்கும். அதை நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து நம்ம பேனரில் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கிரியேட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷுவல்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு இது வந்து ஆல்பம் டிசைனிங்காக இருக்கலாம், பேனர் டிசைனிங்காக இருக்கலாம், இன்விடேஷன்ஸாக இருக்கலாம், வேறு ஏதாவது உங்களோட பர்சனல் ஒர்க் எதுவாக இருந்தாலும் எடிட்டிங் ரிலேட்டடான எந்த ஒர்க்குக்குமே இந்த ஏஐ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம ஏஐல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து சோஷியல் மீடியா போஸ்டர் கிரியேட் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் நம்மளை நம்ம என்கேஜாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஏஐ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏஐ தேவை. இந்த ஏஐ வந்தால் வேலையை கெடுத்துரும், இதுதான் வந்து நம்ம கிடையாது. ஏஐ உங்களுக்கு உங்களோட வேலையை செய்யறதுக்கு உண்டான ஒரு அசிஸ்டன்ட், ஒரு டூல், அவ்வளோதான். அது எல்லா வேலையும் அதுவே செஞ்சிரும் அப்படின்றதும் ஆபத்தானது. ஓகே, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை, எவ்வளோ லிமிட்டடாக அதை யூஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரி, இப்போ நான் யூஸ் பண்ணுற AI tools என்ன, நான் என்னென்ன டூல்ஸ்லாம் பே பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 டூல் இருக்குது. அந்த 10 டூல் நான் காசு கட்டி வாங்கியிருக்கிறது, ஃப்ரீயாக இருக்கிறது நிறைய டூல்ஸ்லாம் இருக்குது. இந்த 10 டூல் நமக்கு என்னோட ஒர்க் ஃப்ளோக்கு, டே டு டே நான் பண்ணுற ஒர்க் ஃப்ளோக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத இதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் ஃபஸ்ட்டு டூல் வந்து பார்த்தீங்கன்னா அடோப் தான். அடோப்பில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஷாப் வருது. ஃபோட்டோஷாப் மட்டும் இல்லாமல் அடோப்பில் நிறைய டூல்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட 20 விதமான சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்கள் ஒரு பிளான் நீங்கள் வாங்குனீங்கன்னா, இந்த அடோப் ப்ரோ பிளான் நீங்கள் வாங்குனீங்கன்னா இதில் உங்களுக்கு 20+ சாஃப்ட்வேர்ஸ் வரும். இந்த காசு வந்து ரொம்ப அதிகம் நினச்சிங்கன்னா இப்போது நிறையா கம்மியாக கிடைக்குது, 3000 4000 கிடைக்குது, வெளியிலையும் கிடைக்குது. நானும் நிறைய பேருக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோஷாப் கிடைக்கும். ஃபோட்டோஷாப்பில் ஜெனரேட்டிவ் ஃபில் கிடைக்கும். ஓகே, ஃபோட்டோஷாப் தான் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேனே, கிராக் எனக்கு கிடைச்சிது, 200 ரூபாய்க்கு வாங்கினேன், 300 ரூபாய்க்கு வாங்கினேன், ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதில் உங்களால் ஜெனரேட்டிவ் ஃபில் யூஸ் பண்ண முடியாது. ஜெனரேட்டிவ் ஃபில்னா என்ன, அது என்ன மாதிரியான வேலைகளை பண்ணுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஏஐல யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற ஏஐ டூல். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபயர்ஃப்ளை இருக்குது, அப்புறம் வந்து இன்னும் நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸ் வந்து அடோப்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ ப்ரீமியர் ப்ரோ வாங்கினு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு வீடியோ எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஆஃப்டர் எஃபெக்டில் ஏஐ இருக்குது, அதுக்கப்புறம் லைட் ரூமில் ஏஐ இருக்குது, நிறைய இடத்துல ஏஐ ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடோப் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையுமே இது வந்து இன்க்ளூட் ஆகும். அதனால் ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஏஐ டூல் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட ஒரு எடிட்டராக ஆல்ரெடி ஃபோட்டோஷாப் இருக்கும், அந்த ஃபோட்டோஷாப்பில் ஜெனரேட்டிவ் யூஸ் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஃபர்ஸ்ட் சஜஷன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏஐ. ஓப்பன் ஏஐயா நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா ChatGPT தான் ஓப்பன் ஏஐன்னு சொல்கிறேன். ஓப்பன் ஏஐ அப்படின்றது ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து தான் ChatGPT. ChatGPT மாதிரி என்ன ஏதாவது ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, சோரா. சோரால வந்து பார்த்தீங்கன்னா image generation platform. ChatGPT நமக்கு வந்து சேட் பண்ண முடியும், அதில் நம்ம வந்து நிறைய இமேஜ் ஜெனரேட் பண்ண முடியும், தேவையான விஷயங்களை ரீஸ்டோரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும். இதுதான் வந்து ChatGPT. ChatGPT வந்து ஃப்ரீயாகவே இருக்கேன், நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக ஃப்ரீ பிளான். இந்த ஃப்ரீ பிளானில் பாருங்கள், இங்கே சாட் ஜிபிடி மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து GPT-5 அதெல்லாம் வராது. GPT-5ன்றது அட்வான்ஸ் மாடல். நீங்கள் பே பண்ணால் மட்டும்தான் இங்கே உங்களுக்கு GPT-5 வரும். அப்போ நீங்கள் கேட்குற கேள்வி, நீங்கள் கேட்குற விஷயம், நீங்கள் கொடுக்குற படம், நீங்கள் கேட்குற அந்த ரீஸ்டோரேஷன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா GPT-5ல வரும்போது கொஞ்சம் அக்யூரசி இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் ஃப்ரீ பிளானில் பண்ணும்போது உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதில் நிறைய கண்ட்ரோல்ஸ் இருக்கும். அக்யூரசி வரதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், லிமிட்டடும் கூட. அதனால் நீங்கள் செகண்ட் நீங்கள் எதாவது பே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, செகண்டுன்னு கிடையாது, நான் யூஸ் பண்ணுற ரெண்டாவது டூல் சாட் ஜிபிடி. சாட் ஜிபிடி கூட உங்களுக்கு வந்து சோரா வந்துடும். சோரால வந்து image generation option, video generation option ரெண்டுமே இருக்குது. இப்போ சோரா 2 வரப்போது. சோரா 2ல வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறான்னு தெரியல. ஏதோ குக் பண்ணிட்டு இருக்கான், வந்தால் தான் தெரியும், பார்ப்போம். நீங்கள் ஓப்பன் ஏஐக்கு நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரெண்டுமே கிடைக்கும். அடுத்தது இதோட பிளான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளான் இருக்குது. ஃப்ரீ பிளான்ல நீங்கள் நிறைய யூஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து கோ பிளான் இருக்குது. கோ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளே 400 ரூபா, 400 ரூபா பெர் மந்த்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ பிளான், அதை ப்ளஸ் பிளான் இருக்குது, ப்ரோ பிளான் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டீம் லைசன்ஸ். இது இந்த டீம் லைசன்ஸ் எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இமேஜ் ஜெனரேஷன், அதுக்கடுத்து வீடியோ ஜெனரேஷன், அப்புறம் வந்து இந்த மாதிரியான சேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து கிடைக்கும். அதில் இன்னும் கொஞ்சம் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யாருக்காவது டீம் லைசன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் நான் வந்து, அதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது 3000 ரூபா வரும். அது உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு வந்து நான் ஆர்டர் பண்ணி கொடுக்குறேன். செகண்ட் ப்ரியாரிட்டி இந்த chat GPT. Okay, and then third வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெமினி. கூகுள் ஜெமினி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். இதில் நேனா பனானா வந்திருக்கு. அப்புறம் கூகுள் வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது. கூகுள் ஏஐ ஸ்டுடியோ, ஃப்ளோ, அதுக்கப்புறம் VO3, nano banana, இன்னும் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது. இன்னும் தெரியாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கூகுள் வச வச வசன்னு ஏகப்பட்ட ப்ராடக்டை வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஸோ கூகுளில் நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா இந்த எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். எஸ், கூகுள் ப்ரோ நீங்கள் வாங்குனீங்கன்னா கூகுள் ப்ரோவில் இந்த பிளான் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் இதில் கிடைக்கும். ஓகே, அதாவது பாருங்கள், இந்த ஜெமினி ப்ரோ இதில் நீங்கள் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு மாதத்துக்கு 1950 ரூபா, நியர்லி 2000 ரூபா வருது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜெமினி ஆப் இருக்குது. அடுத்தது வந்து மந்த்லி 1000 AI credits இருக்குது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஃப்ளோவில் போய் நீங்கள் வந்து இமேஜ் ஜெனரேட் பண்ணலாம். ஃப்ளோ, விஸ்கு, அடுத்தது வந்து ஜெமினி கோட் அசிஸ்டண்ட்டு, அடுத்தது வந்து நோட் புக் எல்எம், அடுத்தது வந்து இந்த டாக்குமெண்ட்டு, வீடியோ, இந்த மாதிரி விஷயங்கள், அடுத்து 2 TB storage, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதில் நீங்கள் ப்ரோ பிளான் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ண முடியும், நானோ பனானா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி VO3 மூலமாக நீங்கள் வந்து வீடியோ ஜெனரேட் பண்ண முடியும். அது வந்து ஈஸியாக தமிழே உங்களுக்கு லிப்சிங் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோவில் போய் நீங்கள் வந்து வீடியோ ஜெனரேட் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஜெமினி ப்ரோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய இடத்துல நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் இந்த மிட் ஜேர்னி அப்படின்றது. மிட் ஜேர்னி வந்து இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஏஐ டூல். இதில் வந்து எனக்கு இப்பயுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நான் ஜெனரேட் பண்ணியிருக்கேன். இது வந்து இமேஜ் ஜெனரேட் பண்ண முடியும், வீடியோ ஜெனரேட் பண்ண முடியும். இதை பற்றி டீட்டெயிலாக நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். இன்னும் டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பேசலாம். இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பிளான்ஸ் இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது ஸ்டாண்டர்ட் பிளான். ஸ்டாண்டர்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு $24, நியர்லி ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 30,000 ரூபாய், 27,000 ரூபாய் சம்திங் இது வருது. இதை நான் வந்து ஒரு 2-3 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுவுமே வந்து இமேஜ் இப்போ ரீசெண்டாக வந்து வீடியோ ஜெனரேட் பண்ணுறது பாருங்களேன், சூப்பராக இருக்கும். வீடியோ அனிமேட் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெர்ப்ளெக்சிட்டி. பெர்ப்ளெக்சிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெமினிக்கு அதுக்கப்புறம் சேட் ஜிபிடிக்கெலாம் வந்து இது ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சேட் ஜிபிடியில் வந்து இமேஜ் நல்லா பண்ணி கொடுக்கும், வீடியோ நல்லா பண்ணி கொடுக்கும். ஆனால் வந்து அந்த கண்டென்ட்டில் வந்து நிறைய போராக இருக்கும், அது வந்து ஒரு அக்யூரசி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பெர்ப்ளெக்சிட்டி வந்து உங்களுக்கு கண்டென்ட்டை அக்யூரேட்டாக கொடுக்கும். நீங்கள் ரிசர்ச் பண்ணுறது, படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெர்ப்ளெக்சிட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான். பெர்ப்ளெக்சிட்டியில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஏர்டெல் யூஸ் பண்ணி நான் வந்து ப்ரோ பிளான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் அது மாதிரி ஏர்டெல் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரோ பிளான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். உங்களோட மொபைலில் ஏர்டெல் thanks app install பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே உங்களுக்கு வந்து காமிக்கும் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லும். அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது மெயில் ஐடி கேட்கும். அந்த ஒரு மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெஸ்க்டாப்லையுமே அதே மெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ரோ பிளான் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இமேஜ் கூட ஜெனரேட் பண்ண முடியும். நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. பெர்ப்ளெக்சிட்டியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then அடுத்த டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Freepik. Freepik one of the best அப்படின்னு நான் சொல்லலாம். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீபிக் வந்து ட்ரெடிஷ்னலி இது வந்து ஒரு ஸ்டாக் இமேஜ் சைட்டு. இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ், வீடியோ, அப்புறம் வந்து PSD file, நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அது வந்து ஆல்ரெடி உள்ளே இருக்கும், நமக்கு வேணுன்றதை சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தேவைக்குண்டு தான் ஃப்ரீபிக் இருந்துச்சு. இப்போ ஃப்ரீபிக்குள்ளே என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ஏஐ சில விஷயங்களை ஏஐ கொண்டு வந்துட்டான். இதில் இந்த ஏஐயில் என்னென்னலாம் கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ சூட்டில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இமேஜ் ஜெனரேட் பண்ணலாம், வீடியோ ஜெனரேட் பண்ணலாம், ஆடியோ ஜெனரேட் பண்ணலாம், லிப்ஸிங் பண்ணலாம். ஏகப்பட்ட ஏஐ டூல்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. அசிஸ்டன்ட் இருக்குது. அசிஸ்டண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா அதே ChatGPT மாதிரி ஃப்ளக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். இதில் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆல் இன் ஒன் டூல், அதாவது நீங்கள் வந்து ஃபோட்டோஷாப் வச்சிருக்கிறீங்க, அதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு டூல் வாங்கணும் அப்படின்னா செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நான் வந்து ஃப்ரீபிக் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். என்ன காரணம் அப்படின்னா இதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து வாய்ஸ் ஜெனரேட் பண்ண முடியும், லிப்ஸிங் பண்ண முடியும், இதில் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இப்போ கொஞ்சம் அப்படியே அந்த கிளிச்சஸ்லாம் சில இதெல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் மாறுது. இன்னொன்று வீடியோ ஜெனரேட் பண்ணும்போது நீங்கள் வந்து VO3 select பண்ணலாம், டெக்ஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ChatGPT, GPT-5 இதெல்லாம் செலக்ட் பண்ணலாம். அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. ஃப்ரீபிக் வந்து ஒன் ஆஃப் the best அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கிடைக்கும். இதோட பேமெண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய எசென்ஷியல், ப்ரீமியம், ப்ரீமியம் ப்ளஸ் அது மாதிரி இருக்குது. நீங்கள் எசென்ஷியல் வாங்காதீங்க, அதில் வந்து உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்காது. ப்ரீமியம் போங்க, அப்படி இல்லை ப்ரீமியம் ப்ளஸ் போங்க. ப்ரீமியம் ப்ளஸ் வந்து ரேட்டு கொஞ்சம் கூட, பட் ப்ரீமியம் போயிடுங்க. ப்ரீமியம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து சைடில் காமிக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஏஐ கிரெடிட்ஸ் இருக்குது, அது எப்படி உங்களுக்கு இருக்குது அப்படின்றது சைடில் காமிக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஏஐ ஜெனரேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிக்ஸ்ஃபீல்டு. இது கொஞ்சம் புதுசாக இருக்கும், நிறைய இடத்துல இதை பற்றி நான் பேசியிருக்க மாட்டேன். இதில் வந்து இப்போ சோரா 2 இதெல்லாம் வந்து உள்ள இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு செப்பரேட் வீடியோவை நான் வந்து அடுத்து நான் போடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருக்கும். அந்த earth zoom in effect, zoom out effect, அப்புறம் நான் நேற்று போட்டேன் இல்லைங்களா ஒரு எரிஞ்ச மாதிரி ஒரு எஃபெக்ட், அந்த ஃபயர் எஃபெக்ட், இல்லை ஏகப்பட்ட விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் அந்த ப்ரீசெட்டை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான எஃபெக்ட் நீங்கள் வந்து இதில் கிரியேட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் இமேஜ் ஜெனரேட் பண்ண முடியும், வீடியோ ஜெனரேட் பண்ண முடியும், எடிட் பண்ண முடியும். சோரா 2 இருக்குது, அசிஸ்டன்ட் இருக்குது. இதுவுமே இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இதுல இருக்குது. இதையும் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீயாகவே இதில் வந்து கிரெடிட்ஸ் நிறையா வராது, ஓரளவுக்கு மினிமலான கிரெடிட்ஸ் தான் வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெட்ரா. இது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டூல். இதுலேயுமே இப்போ வந்து இமேஜ் ஆடியோ ஜெனரேஷன்லாம் வந்துருச்சு. முன்னாடி வந்து இமேஜ் ஆடியோலாம் கிடையாது, இல்லை ஜஸ்ட் லிப்சிங் பண்ண தான் பண்ண முடியும். லிப்சிங்னா என்ன அப்படின்னா, என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்கும், அது ஸ்டாட்டிக்காக இருக்கும். அந்த ஃபோட்டோவுக்குன்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன், ஒரு டைலாக்கை கொடுத்து அந்த டைலாக்கை அந்த ஃபோட்டோ பேசுகிற மாதிரி என்னால் ஜெனரேட் பண்ண முடியும். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, இந்த இறந்து போனவங்களாம் பேச வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த டூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மினிமலான சார்ஜ் தான். இதில் வந்து நீங்கள் வீடியோ ஜெனரேட் பண்ணுறது, இமேஜ் ஜெனரேட் பண்ணுறது, ஆடியோ ஜெனரேட் பண்ணுறதுலாம் பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி கிரெடிட்ஸ் இதில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நான் 1 இயர் பேமெண்ட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து 12,000 கிரெடிட்ஸு இன்ஸ்டடாக ஒரே டைமில் வந்து அவன் உள்ளே அப்லோட் பண்ணிட்டான். மாதம் மாதம் எனக்கு வந்து 1200 கிரெடிட். ஆனால் வந்து எடுத்த உடனே மொத்தத்தையும் அந்த 12,000 கொடுத்துட்டேன், நீ என்ன வேணால் யூஸ் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டான். இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பாருங்கள், இதுதான் இதோட ப்ரைஸிங். ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ளூட் பெர் மந்த், அதாவது 300 கிரெடிட்ஸ் பெர் மந்த்து அப்படின்னு சொல்லுவான். ஆனால் வந்து எனக்கு வந்து நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜெனரேஷன் நடக்காமல் போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பேசிக் பிளான் நீங்கள் வாங்கிக்கலாம். பேசிக் பிளான் வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு 1000 கிரெடிட்ஸ் வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இயர்லி நீங்கள் பே பண்ணுறீங்க, ஒரு வருஷத்துக்கு மொத்தமாக பே பண்ணுறீங்கன்னா 8 கிரெடிட் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6000 7000 அந்த ரேஞ்ச் வரும். இந்த பிளான் தான் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த பிளான் வந்து எனக்கு ரொம்பவே போதுமானதாக இருக்குது, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த டூல். ஓரளவுக்கு லிமிட்டட் தான், பட் ஓகே. ஏன்னா வந்து அந்த லிப்சிங் பண்ணுறதுலாம் வந்து மற்ற டூல்லாம் பெருசாக பண்ணாது. ஈவன் வந்து ஃப்ரீ பிக்லையுமே வந்து நான் கொடுக்குற டெக்ஸ்ட்டுக்கு லிப்சிங்க் வராது, வீடியோவுக்கு தான் லிப்சிங்க் ஆகும். ஒரு வீடியோ கொடுப்பேன், அந்த வீடியோக்கு தான் லிப்சிங்க் ஆகும். பட் நான் எனக்கு என்ன தேவை, இறந்து போனவங்களை பேச வைக்கணும், என்கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்கும், ஒரு வாய்ஸ் இருக்கும், இல்லைன்னா ஒரு டெக்ஸ்ட் இருக்கும். அந்த டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேசணும் அப்படின்னும் போது இந்த ஹெட்ரா அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன்.
இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ கிடையாது. ஏன்னா வந்து ஃப்ரீயில் வந்து அந்தளவுக்கு பெட்டராக வராது. இந்த ஹேஜன், DID அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஆனால் அது இதை விட மோசம். அதெல்லாம் வந்து பெருசாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. ஸோ அதை நம்ம ஸ்கிப் பண்ணிடுறது பெட்டர். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஃப்ரீ டூல் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா 11 Labs. 11 Labsல என்ன பண்ணும் அப்படின்னா, நான் டெக்ஸ்ட்டை கொடுப்பேன். அந்த டெக்ஸ்ட்டை பேசின மாதிரி எனக்கு வந்து என்ன பண்ணும், ஒரு வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என் வாய்ஸை வந்து க்ளோன் எடுக்க முடியும். Text to speech, voice changer, sound effect, voice isolator, இது மாதிரி நிறைய ஏஐ ஆப்ஷன்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. இதில் வந்து ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் ஃப்ரீ, கம்ப்ளீட்லி ஃப்ரீ கிடையாது. ஒரு 1000 கேரக்டர் மட்டும், சாரி 10,000 கேரக்டர் ஒரு மாதத்துக்கு அவ்வளோ அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், டெக்ஸ்ட்டை வாய்ஸாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். இதனால் வந்து நான் நிறைய விஷயங்கள் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வேலைகளுக்கு எனக்கு இந்த 11 Labs ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. 9 டூல் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன் அப்படிங்களா. கடைசியாக 10வது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற டூல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்மோரா. என்னடா இது வீடியோ எடிட்டிங் டூலை காமிக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், ஃபில்மோராலே நான் வந்து என்ன பண்ண முடியும், நிறைய ஏஐ விஷயங்களை நான் பண்ண முடியும். இதில் வந்து ஏகப்பட்ட ஏஐ விஷயங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏஐ ஒரு இமேஜ் அனிமேட் பண்ணுறது, லிப்ஸிங் பண்ணுறது, அப்புறம் இதில் நிறைய இருக்குது. நான் பெருசாக அந்தளவுக்கு ட்ரை பண்ணல. இதில் பாருங்கள் எவ்வளோ கிரெடிட்ஸ் இருக்குது பாருங்கள். ஏஐ கிரெடிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6152 கிரெடிட்ஸ் இருக்குது. நான் வாங்குனது அப்படியே தான் வச்சிருக்கிறேன். இதில் வந்து இந்த ஹக் பண்ணுறது, கிஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இதில் பண்ணலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்கும், ஒரு டெம்ப்ளேட்டாக இருக்கும். அந்த டெம்ப்ளேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான நீங்கள் ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா போதும். ஃபில்மோராவிலே உங்களால் நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸை உங்களால் கிரியேட் பண்ண முடியும். இப்போது இந்த மாதிரி நான் என்னென்ன டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இதில் உங்களுக்கு எந்த டூல் பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். அந்த டூலை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை இந்த டூலை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணலையே. இப்போ பார்த்தீங்கன்னா கேன்வா, நிறைய பேர் கேன்வா யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு கேன்வா பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது, நான் கேன்வாக்குள்ளே போனதில்லை. அதுக்கப்புறம் கேப்கட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கேப்கட் எனக்கு தெரியாது, நான் யூஸ் பண்ணதில்லை. லியோனார்டோ ஏஐ, இமேஜ் ஜெனரேஷனில் ஏகப்பட்ட டூல் இருக்குது. எனக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த டூல்ஸ் தான். என்னோட இந்த 10 டூல், இந்த 10 டூல் யூஸ் பண்ணி என்ன பண்ணுவேன், ஒரு இமேஜ் ஜெனரேட் பண்ணுவேன், ஒரு வீடியோ ஜெனரேட் பண்ணுவேன், இந்த லிப்சிங் பண்ணுறதுக்கு ஹெட்ரா போவேன், ஒரு வாய்ஸ் ஜெனரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஃப்ரீ பிக்லேயோ இல்லை 11 லேப்ஸ்லேயோ நான் வாய்ஸ் ஜெனரேட் பண்ணுவேன். எனக்கு ஏதாவது தேவை படிக்கணும் அப்படின்னா பெர்ப்ளெக்சிட்டி யூஸ் பண்ணிக்குவேன். கூகுள் ஜெமினி, கூகுளில் Veo 3, கூகுளில் ஃப்ளோ, அப்படி இல்லை அப்படின்னா அதில் என்ன பண்ணேன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு பார்ட்டை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணணும், ஜெனரேட் பண்ணணும், மாற்றணும், எடிட் பண்ணணும், கம்போசிட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஃபோட்டோஷாப் இருக்குது. இவ்வளோ தான். இந்த 10 டூலை தாண்டி எனக்கு வேறு எதுவும் புதுசாக ஏஐ டூல் எனக்கு ட்ரை பண்ணுறதுக்கு தேவையில்லை அப்படின்றதால நான் வந்து போகல. இது எல்லாத்துக்கும் நான் பே பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதால எனக்கு வந்து ஓரளவுக்கு போதுமானதாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நான் சொல்லாத டூல் ரொம்பவே பெஸ்ட்டான டூல் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஈவன் ஃப்ரீ டூலாக இருந்தாலும் அதை பற்றி நம்ம பேசலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லிஸ்ட்டில் நான் சொன்ன அந்த 10 வீடியோவில் உங்களோட ஃபேவரட் எது, அதில் எதை பற்றி நான் வந்து இன் டீட்டெயிலாக நான் அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எப்படி பேசுறது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நண்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வேற கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். Until then, bye from Thendral Barathi. Thank you, thank you so much.